இப்போ எத்தனை கிலோ பிரியாணி செய்ய போகிறீங்க மதர்?
ஒரு கிலோ அரிசியில் சிக்கன் பிரியாணி
இது ஒரு கிலோ வருமா?
கரெக்டாக ஒரு கிலோ.
தண்ணி அந்த சொம்புக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிடுவீங்களா?
இதில் ஒன்று போட்டால் ரெண்டு தண்ணி, ரெண்டு சொம்பு தண்ணி.
இப்போ ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி இன்றைக்கி. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க?
அரிசியை கழுவிக்கணும். மூணு வாட்டி கழுவியாச்சு அரிசியை. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சு விட்ருவோம்.
எவ்வளோ நேரத்துக்கு வரணும்?
ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும்.
ஓகே, என்ன பார்க்குற?
தக்காளி ஒரு ஏழு எட்டு தக்காளி எடுத்துக்கலாம்,
எதுக்கு ஏழு எட்டு தக்காளி,
கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகா ஒரு எட்டு பச்சை மிளகா, காரம் கரெக்டாக இருக்கும். அப்போ தான்.
வெங்காயம்?
வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்னதாக இருக்குது, சைஸ் உள்ள இருக்குது, அதனால் ஒரு பத்து வெங்காயம்.
ஒரு கிலோ சிக்கன், ஒரு கிலோ பிரியாணி ஒரு கிலோ தக்காளி போட்டுருவோம் நீங்கள்.
இல்லை இல்லை இல்லை, கம்மியாக தான் இருக்கும். ஒரு கிலோனால
அதிகமாக இருக்கே தக்காளி.
ஒரு கால் கிலோ பத்து
வெங்காயம் கட்ட முடியுமா?
முடியாது முடியாது.
அப்புறம் எதுக்கு தண்டத்துக்கு நீ இருக்க சொல்லு.
வெங்காயம் நீ தான் நல்லா கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு.
சமைக்கிறது நான் தான், எல்லாமே நான் தான் பண்ணணும். நீ என்ன பண்ணுவ? மெய்ப்பா மெய்ப்பாளரா மெய்ப்பார்வையாளரா நீ?
சூப்பர்வைசர் சூப்பர்வைசர்
மேற்பார்வையாளர். மேற்பார்வையாளரா நீ?
அதான் சொல்றேன் சூப்பர்வைசர்னு சொல்லிட்டு.
சூப்பர்வைசர் இல்லை, சூப்பர்வைசர்.
சரி சரி, நான் அரைச்சிட்டு காட்டுறேன். அது எதுக்கு எடுத்துன்னு இருக்கு? ஏற்கனவே எடுத்துட்டு தான். விடு, அப்படியே எடுத்துன்னு பார்த்துக்கலாம்.
பீஸ்லாம் நல்லாவே போட்டிருக்காங்கல்ல.
ம், நல்லா இருக்கு. இந்த குண்டால தான் செய்ய போகிறோம் பிரியாணி. அடுப்பில் செய்யலாம்.
ஏன் அடுப்பில்?
எப்பவும் கேஸ்லேயே செய்கிறோம், அடுப்பில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கேஸை விட.
இப்போ எதுக்கு இது மேலே தண்ணி ஊற்றிட்டுருக்க?
ம், வதங்கணும்னு சொல்லிட்டு சும்மா தண்ணி திறந்து வைக்கணும் எப்பவுமே.
எதுக்கு இது மேலே தண்ணி?
ஆனால் வெயிலில் ஊற்றக்கூடாது செடிக்கு.
அது என்ன நெருப்பாகவே இருக்குது?
நான் அது நைட்டு மாடுக்கு செஞ்சது கஞ்சி காய்ச்சி அப்படியே இருந்தது.
பற்ற வச்சிருவியா?
ம், எரியும் எரியும், வெயில் இல்லை,
நடுவில் கட்டை எதுவும் காலியாயிராது.
கரெக்டாக இருக்குது.
ஒரு அடுப்பு பற்ற வைக்க தெரில,
டே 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 காற்றடிக்கு லைட்டாக.
எங்க காற்றே அடிக்கலையே சுத்தமாக. எங்கேயாச்சும் காற்று அடிக்கிற அறிகுறி இருக்கா? எங்கேயுமே காற்று அடிக்கிற அறிகுறியே இல்லையே.
எரியும் எரியும், சரியாக போயிடும். கொஞ்சம் மக்கர் பண்ணுது.
அடுப்பு பற்ற வைக்க தெரில அதானே.
டே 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 மானத்தை.
இதோட மூணாவது தீக்குச்சி
ஏன் இப்படி பண்ணுது இது? அந்த இது சரியில்லை,
இது. சரி சரி, எப்படி பற்ற வைக்கணும்னு பார்த்து கற்றுக்கோ.
ஓலை. சரி சரி,
எப்படி பக்காவாக பற்ற வைக்கணும்.
பார்த்து இப்படி வந்துரு, குண்டா வைக்கிற வந்துரு.
ஒரு வழியாக நான் கை வச்சோன்னு பற்றிக்கிச்சு.
அது கொஞ்சம் ஈரம் இருந்திருக்கும்.
நான் பற்ற வச்சா மட்டும் ஈரம் போயிருச்சா?
அப்படி இல்லைடா, பேப்பர் வச்சா கரெக்டாக எரியாது.
அது எரியவே ஸ்டார்ட் ஆகல, அதுக்குள்ளே எவ்வளோ பேர் குச்சியை துள்ள வைக்கிற.
எரியும் எரியும். ஏதோ எரியறதையும் இது பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டே அந்த சட்டியை சுற்றி சேர் பூசி இருக்கணும். அப்போ தான் அந்த சூடு கர் அந்த கறி படாமல் இருக்கும்.
கறி படாமல் இருக்கும், தெரியும் தெரியும்.
அடுப்பே நீ ஒழுங்காக வச்ச மாதிரி தெரியலையே, தாங்குமா?
சரியாக போயிடும், சரியாக போயிடும்.
பயமாக இருக்கே நீ பண்ணுறதை பார்த்தாலே. இங்கே என்ன என்றைக்கும் இல்லாமல் இவ்வளோ ஐட்டம் புதுசாக எடுத்துன்னு வந்து வச்சுருக்க.
எல்லாம் வதக்கிறதுக்கு தான் எண்ணெய் ஊற்றிடலாம் ஃபஸ்ட்டு. ஒரு பத்து ஸ்பூன் எண்ணெய் போதும், ரொம்ப எண்ணெய் வேணாம்.
என்ன எப்போ காய ஆரம்பிச்சிருச்சே,
ம்
இப்போ என்ன போட போகிறீங்க?
பட்டை லவங்கம் இலை. இந்த அந்த அன்னாச்சி பூன்றது காணும், வாங்கிட்டு வர சொன்னேன், அது வாங்கலை.
ஒன் கேஜி அது.
ம் இதோட இதுதான் நமக்கு கிடைக்கணும். அடுப்பு கறி வேணும்ல,
எதுக்கு அடுப்பு கறி? லாஸ்ட்டில் தம் போகிறதுக்கா?
தம் போடுறது. வரேன்டா, இந்த ஜாரில் இருக்கு அந்த கரண்டி எடு. காற்று இல்லைன்னு சொன்னேன் பாரு, எப்படி அடிக்குது காற்று.
அடுப்பு வெளியே அடுப்பு வெளியவா எரியுது, ஃபுல்லாக உள்ளேயும் எரியுது.
ம் காற்று சரியா போயிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், அப்புறம் புதினா, அப்புறம் சில்லி பவுடர், இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
என்ன சப்போர்ட்டு கொண்டு வைக்கிறது?
அந்த சைடில்
ஆனால் ஊர் உலகத்தில் வந்து கலர்னா ஆடுற அடுப்பு நம்ம வீட்டு அடுப்பாக தான் இருக்கும்.
இப்போ பார், சப்போர்ட்டுக்கு ஒரு அடுப்பு ஒரு கல் வச்சுருக்கேன்.
பயங்கரமான ஐடியா தான். எவ்வளோ ஊற்ற போகிற?
ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றலாம், போதும்
கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கோ.
போதும்டா.
ம் ஓகே.
இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு உப்பு போட்டு வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு.
இது இந்த சிக்கன் சிக்கன் கிளம்பும்போது அடுப்பே ஆடுது பத்தியா? வேற லெவல் அடுப்பு.
அது டெம்ப்ரவரி அடுப்பு. அது ஊற்றுறப்ப சொல்லுவேன். இதில் ஒரு சொம்பு அரிசி எடுத்தோம், ரெண்டு சொம்பு தண்ணி, அளவு கரெக்டாக இருக்கும்.
கலர்ஃபுல்லாக இருக்கு.
ம் சில்லி பவுடர் பூரா சொன்னதுக்கப்புறம் எடுக்கிறாங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அரிசி போட்டுடலாம். குண்டா ஒரு சைடாக இருக்கும். சரி, அடுப்பு இப்போ நல்லா எரியறதுனால நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சீக்கிரமாக வெந்துடும். அப்புறம் டப் போட்டுடலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். நல்லா பாதி வெந்து வந்துருச்சு. இப்போது இந்த கறியெல்லாம் கொஞ்சம் உள்ளே தள்ளி விட்டுட்டு இல்லை ஒரு லெவலும் லெவலாக வந்ததுக்கப்புறம் தம் போட்டு விட்டுடலாம்.
என்ன அது லெவலாக வந்ததுக்கப்புறம்?
தண்ணியும் அரிசியும்
ம்
தம் போட்டுடலாம். இந்த தட்டு கரெக்டாக இருக்கும். இது இதுக்காக தான் அடுப்பில் செய்கிறோம். இந்த நெருப்பு கறி போட்டு மேலே தம் போட்டு விட்டுடலாம். போட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, போதும். அப்படியே எடுக்கலாம், அப்படியே எடுக்கலான்னு.
நல்லா வந்திருக்கா?
யார் செஞ்சது?
ம், நீ தான் செஞ்ச. ஓகே.
சாப்பாடுலாம் வந்திருக்கா?
ம், வந்திருக்கு.
ஓகே, பக்கா.
இந்த நெருப்பு இப்படி கொட்டிடலாமா?
ம்.
இரு,
இலையை எந்த பக்கம் வெட்டணும் கூட தெரியல.
இப்படி தான் கட் பண்ணணும். ஓகே, போகலாம்.
என் லெக் பீஸ் எல்லாம் உடைக்கிற.
அதெல்லாம் உடையாதா? இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. முட்டை வேக வச்சு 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 தயிர் பச்சடி. ஓகே, இப்போ சாப்பிடலாம். பாய்.